ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஆம்லெட் முட்டை குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த நாலு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு நாலு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடலை மாவு பிடிக்கலைன்னா பொட்டுக்கடலையே மிக்சி ஜாரில் பொடி பண்ணி அது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றி அடித்து வச்சுக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துட்டு ஆம்லேட் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வேறு ஒரு பாத்திரத்தில் வேறு ஒரு பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியை சேர்த்து ஒரு மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும்.
கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு சில் தேங்காயில் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதையும் மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்தா முட்டை ஆம்லேட்டை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இது சப்பாத்தி, புரோட்டா, சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இது பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இது Easy recipe. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.